கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடக்காதா என காத்து கொண்டிருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அடுத்த முப்பது நாட்களில் நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளை தவிர மற்ற ஐந்து கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. எனவே கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்லதாவது நடக்காதா என காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அடுத்தடுத்து பல நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் நற்செய்தி நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. ஏனென்றால் இந்த மாதத்தின் துவக்கத்தில் ராசியின் அதிபதியான புதன் ஆட்சி பலம் பெறுகிறார். எட்டாம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக செவ்வாய் நீச்ச நிவர்த்தி பெறுகிறார். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக சூரியன் கர்மஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. அதே போன்று இந்த மாதத்தின் இறுதியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க சுக்கிரன். இப்படி பல அதிரடியான மாறுதல்கள் நடைபெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே ஒரு நல்லதாவது நடக்காதா என காத்து கொண்டிருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த மாதம் நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறது. இந்த மாதத்தில் ராசியின் அதிபதியான புதனை தனது பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வலம் வரப் போகிறார். எனவே நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் சந்திரனின் அமைப்பு உள்ளது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது அதிக கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்களிலும் வளர்பிறை சந்திரனாக வலம் வரும் போதும் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் மிக வலுவாக இரண்டாம் தேதி முதல் ஆட்சி பலம் பெறுவது, அங்கு சஞ்சரிக்கக்கூடிய குருவுடன் இணைந்திருப்பதால் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனும் முழு சுபகிரகமான குருவின் இணைவும் பல்வேறு வகையான நல்ல பல மாற்றங்களையும் வளர்ச்சிக்கான சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. இறுதியில் லாபத்திலும் நுழைய போகிறார். அதைத் தொடர்ந்து எனவே கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வித்யாகரகரான புதனின் அமைப்பு மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்களை விலக்கி முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த வாய்ப்புகளை நிச்சயமாக ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதன் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடமான ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். நினைப்பதை காட்டிலும் கர்மஸ்தானத்தில் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் நுழையக்கூடிய சூரியனின் அமைப்பால் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது திடீரென ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான காரிய தடைகளை முழுமையாக விலக்கி நன்மையையும் வளர்ச்சியையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் ஏற்படக்கூடிய அலைச்சல், சிரமம் இந்த தருணத்தில் வெகுவளவில் கட்டுக்குள் வரும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயமும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் உயர்வதோடு நீங்கள் நினைத்த பதவி பொறுப்பு உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக கன்னிராசிக்காரர்களுக்கு சூரியன் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த வேளையில் சுக்கிரனும் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் இருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகள் பல வகையில் நிறைவாக உங்களை தேடி வரும். குறிப்பாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகள் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. உங்களுக்கு நல்ல ஆதாயத்தையும் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணம் என்பதையும் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க சுக்கிரன். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிட்டும். மேலும் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானும் கர்மஸ்தானத்தில் முழுமையாக வலம் வருவதால் தொழில் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்கொள்ளிருக்கும். இவ்வளவு காலமாக அரும்பாடுபட்டு உழைத்த உங்களுக்கு அவற்றின் நற்பலன்களை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் அங்கீகாரத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஒரு நல்லதாவது நடக்காதா என காத்து கொண்டிருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிரந்தர வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தற்காலிக பணி நிரந்தர பணியாக மாறக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. தொடர்ந்து தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குரு பகவான். கர்மத்தில் வலம் வருவதால் வருமானம் உயருங்க.
இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான அற்புதமான சந்தர்ப்பமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றமும் வளர்ச்சியையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சனியை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி ஏழில் வந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி ஆறில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் முழுமையாக ராகுவும் இணைந்திருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருக்கிறார். செவ்வாயுடன் இணைந்து வலம் வர போகிறார். மங்களகாரகனின் அமைப்பால் பல்வேறு வகையான மங்களகரமான நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடும். மோட்சக்காரகனும் ஜென்மத்தை விட்டு விலகியிருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் கைகூடும். குறிப்பாக இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றி நிறைவாக தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதைவிட ராகு மற்றும் சனி இணைந்து யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை வலு சேர்ப்பதால் அற்புதமான வளர்ச்சி வாய்ப்பு இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் உங்களது உழைப்பிற்கேற்ற நல் பலன் உங்களை தேடி வருகிறது. உடலில் ஏற்படக்கூடிய சோர்வுகள் நீங்கும். உற்சாகத்துடன் பணியாற்றுவதோடு மட்டுமல்லாது புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமைய போகிறது. மிக பெரிய அளவிலான கடுமையான போட்டிகள் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளிலும் எளிதில் அவற்றை நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய திறன் மிக வலுவாக அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமைகிறது. எனவேதான் பல கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்லதாவது நடக்காதா என காத்து கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளை ஆறாம் இடத்தில் யோகஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கும் சனி மற்றும் ராகு மற்றும் லாபஸ்தானத்தை அலங்கரிக்கும் செவ்வாய் போன்ற கிரகநிலைகளால் இந்த வேளையில் உறுதியாகவே அடுத்தடுத்த முன்னேற்ற வாய்ப்புகளை நற்செய்தியாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த மாதத்தில் வருகின்ற நான்கு செவ்வாய்க்கிழமைகளும் விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஒரு நல்லதாவது நடக்காதா என காத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி நிறைவாக கிடைப்பதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.